சென்னிமலையில் பிறந்த ஜெகதீசன் தமிழ் மீது கொண்ட ஆர்வத்தால், பற்றால், வெறியால் தன் பெயரை தமிழன்பன் என்று மாற்றிக்கொண்டு 92 ஆண்டுகள் இந்த மண்ணில் வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவர் புகழ்பெற்ற கவிதைகளை எழுதியிருக்கிறார். ஒரு கவிதை, தாலியின் பெருமை கணவனுக்கு தெரியும், கணவனை விடவும் மனைவிக்கு தெரியும், இந்த இருவரையும் விட மார்வாடிக்கு தெரியும். இப்படி ஒரு கவிதையை, ஏழைகளின் வறுமையை இந்த மண்ணுக்கு சொல்லி காட்டிய பெருங்கவிஞர் போய்விட்டார். அவர் நீண்ட காலம் நினைக்கப்படுவார். அவர் புகழ் தமிழ் வெளியில் என்றும் விளங்கும் என்று நம்புகிறேன். அவரை இழந்து வாடும் குடும்பத்தார்கள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் தமிழ் அன்பர்கள் அத்தனை பேருக்கும் என் ஆழ்ந்த இரங்கல்.